வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம காமராஜரோட பிறந்த நாள். அதனால் காமராஜரை பற்றி சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். காமராஜர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருஷம் ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவரோட அப்பா பெயர் குமாரசாமி, இவரோட அம்மா பெயர் சிவகாமி அம்மாள். இவருடைய அரசியல் கு குருவாக இருந்து செயல்பட்டவர் யார் அப்படின்னா தீர சத்திரமூர்த்தி சத்தியமூர்த்தி. இவரோட சிறப்பு பெயர்கள் இவருக்கு பாருங்க, அநேக சிறப்பு பெயர்கள் இருக்குது. கர்ம வீரர், படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, பெருந்தலைவர், கல்வி தந்தை, கருப்பு காந்தின்னு அவருக்கு நிறைய பெயர்கள் வச்சுருக்காங்க. இவர் முதலமைச்சராக எந்த வருஷம் இருந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இவர் கொண்டு வந்த திட்டம் என்னென்னா, குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜ் அவர்கள் தான். இது கல்வி எப்படி இந்த ஏழை பிள்ளைகள் பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னா, ஏழை குழந்தைகள் கட்டணமின்றி கல்வி கற்பதற்கு ஏராளமான அரசு பள்ளிகளை நிறுவியதால் அவரை கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என்று அழைக்கிறோம். இவர் ஒரு இந்திய விடுதலை போராட்ட தலை வீரர் மற்றும் அரசியல்வாதியாக செயல்பட்டிருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக செயல்பட்டிருக்கிறார். இவருக்கு இந்தியாவில் ஒரு உயரிய விருது கொடுத்துருக்காங்க பாருங்க. மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற நபர் நம்முடைய காமராஜர் ஐயர் அவர்கள் ஐயா அவர்கள். இவரின் பிறந்த நாளான பிறந்த நாள் வந்து தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் நிறுவனராகவும் இவர் வந்து இருந்திருக்காங்க. அடுத்து இவர் மூலமாக கரும்பு கம்பெனி தொடங்கப்பட்டிருக்கு. ஏழை மக்களுக்கு மின்சாரம் இல்லாத காலத்தில் மின்சாரம் வழங்குறதுக்கு அந்த பனை மரங்களை வளர்த்து அதன் மூலமாக மின்சாரம் வழங்குறதற்கு உதவி புரிஞ்சிருக்காங்க. பத்திரிகையாளர், குறிப்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல பயங்கர அக்கறை காட்டுவாங்களாம், பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்களாம். பத்திரிகையாளரோட நண்பராக இருந்திருக்காங்க. பொது நிகழ்ச்சிகளில் இவர் இவரோட குணம் எப்படி இருக்குமான்னு சொன்னீங்கன்னா, நகைச்சுவை உணர்வுள்ளவராக இருந்திருக்காங்க. மற்றும் மே நேருவின் நண்பனாக இருந்திருக்காங்க. எதிரிக்கும் தோழனாக காணப்பட்டிருக்காங்க. ஏழைக்கு பங்காளனாக இருந்திருக்காங்க. எழுத்தை அறிவித்திருக்காங்க. எழுத்தறிவித்தவன் என்ற பெயர் பெற்றிருக்காங்க. அரசியலில் தலைமையான இடத்துல இருந்துட்டு அந்த தலைமையில் முதன்மை குணம் கொண்டவராக இருந்திருக்காங்க. அரசியல் அப்படின்னு வரும்போது இவரை கொ சொந்தம் கொண்டாட காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் உரிமை உண்டு, அப்படிதானே? ஆனால் மக்கள் என்றால் நம்ம எல்லாருக்குமே அதில் உரிமை உண்டு அவரை கொண்டாட. ஏன்னா அவரோட பிறந்த நாளான இன்று கல்வி வளர்ச்சி நாள் அனைத்து கல்வி நிலையங்களிலும் எல்லாருமே அவரை வந்து அவரோட ஃபோட்டோவை வச்சு அவரோட சிறப்புகளை சொல்லி கொண்டாடப்பட்டு தான் வருது. அதனால அவர் வந்து எல்லாருக்குமே சொந்தமானவர். அவர் இறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவர் இறந்தது அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இப்படிப்பட்ட உன்ன உன்னதமான உன்னதர், உத்தமரான உன்னதர் உலகை விட்டு பிரிந்த நாள் அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. என்று வருமோ இவர் செய்தது போல் ஒரு நல்லாட்சி என ஏக்கத்துடன் மக்கள். நன்றி மக்களே. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.